ராமா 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 என்று நாமம் சொல்லி பாடணும். நாவிலே வராது போனால் நல்லவரோடு சேரணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாயிருக்கணும். என்றும் அவன் சொரூபத்தில் ஈடுபட்டிருக்கணும். விட்டல் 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 என்று கையை தட்டி பாடணும். கையை தட்ட வராவிட்டால் கூட்டத்தோடு சேரணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாயிருக்கணும். என்றும் அவன் சொரூபத்தில் ஈடுபட்டிருக்கணும். கிருஷ்ணா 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 என்று பஜனை செய்து பாடணும். பஜனை செய்ய வராவிட்டால் பக்தரோடு சேரணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாயிருக்கணும். என்றும் அவன் சொரூபத்தில் ஈடுபட்டிருக்கணும். ராமா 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 என்று நாமம் சொல்லி பாடணும். நாமம் சொல்லி வராவிட்டால் நல்லவரோடு சேரணும்.